தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் பிறந்தநாள் விழா மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. ஜூன் 22ஆம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தினர் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தனர். இதில் சென்னை புறநகர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட தலைவர் ECR Saravanan, Chennai புறநகர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி மாவட்ட தலைவர் OMR Ravi ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுடன் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர, ஊராட்சி, கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் பலர் கலந்து கொண்டு தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் பூரண உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டி ஆலய உட்பிரகாரத்தில் தங்கத்தேரை இழுத்து சுற்றி வந்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.